பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை பதினாறு. ஆனால் பணிவோடும் மரியாதையோடும் விடை அளியுங்கள். உங்கள் மனசான்று குற்றமற்றதாயிருக்கட்டும். அப்பொழுது உங்கள் கிறிஸ்தவ நன்னடத்தையை பழிக்கிறவர்கள் உங்களை இழிவாக பேசியதை குறித்து வெட்கப்படுவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் நம்மை தேடி நற்கருணையிலே நம்மை கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். நற்கருணை நாதரை நீங்கள் தேடி வரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உங்களுக்குள் ஒரு வல்லமை கடந்து வருகின்றது. பிரியமானவர்களே, எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. எனக்கு மனமாற்றம் அடைந்து நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பணிக்காக என்னை தயாரிப்பதற்கு முன்பாக எப்பொழுதும் நற்கருணை சிற்றாலயங்களை தேடி சென்று அங்கே அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய பழக்கம் உண்டு. அங்கு ஆண்டவருக்கு முன்பாக அமர்ந்து நாம் ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே நம்மளுடைய முகம் கூட பிரகாசமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த அற்புதமான வல்லமையை அநேக முறை நான் சுவைத்து பார்த்திருக்கின்றேன். நீங்களும் அதே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய முகமும் ஆண்டவருடைய முகத்தை போல பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அனுதினமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வருகின்றார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்கள் மனசான்றும் குற்றமற்றதாக இருக்க வேண்டும் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எதற்காக ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்ல வேண்டும்? மன மனசான்றும் குற்றமற்றதாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று எதற்காக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தர வேண்டும்? பிரியமானவர்களே, ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் பாவத்திற்கு அடிமையாகின்றான். அவன் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று கொண்டாலும் அவன் செய்த அந்த தவறு அவனுடைய உள்ளத்தில் இருந்து அவனை வாட்டி வதைத்து கொண்டு இருக்கும். அதைத்தான் மன சான்று குற்றமற்றதாக இருக்க ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கற்றுத்தர விருப்பப்படுகின்றார். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட பிறகும் அவனுடைய உள்ளத்தில் உறுத்தி கொண்டு இருக்கிறது என்றால் அவன் இன்னும் முழுமையாக கடவுளை விசுவசிக்கவில்லை என்பதை அவன் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் பார்த்தோம், தாவீது ஆண்டவருக்கு முன்பாக நல்ல ஒரு மனிதராக அவர் இருக்கின்றார். ஆண்டவரோடும் அவர் இருக்கின்றார், ஆண்டவரும் அவரோடு கூட இருக்கின்றார். ஆனால் அவர் பெத்சபாவுடன் பாவத்தில் விழுகின்றார். பாவம் மட்டுமல்ல, விபச்சாரம் மட்டுமல்ல, அவருடைய கணவர் உரியாவையும் அவர் கொலை செய்து விடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நிகழ்ச்சிகளை நாம் கவனிக்கக்கூடிய வேளையிலே அவன் சாவான பாவத்தை செய்தார். ஆனாலும் ஆண்டவர் அதை நாத்தான் என்கின்ற தீர்க்கதரிசியின் வழியாக சுட்டி காண்பித்த பொழுது அவன் மனம் மாறி ஆண்டவருக்கு முன்பாக இருந்து ஜெபித்து அழுதான். ஆனாலும் அவனுக்கு தண்டனை வந்தது. அவனுடைய முதல் மகன் மரித்தான். ஆண்டவருக்கு முன்பாக இருந்து அழுகின்றார், புலம்புகின்றார். ஆனாலும் ஆண்டவர் எடுத்த அந்த முடிவில் இருந்து எந்த ஒரு மாற்றத்தையும் அவர் கொடுக்கவில்லை. ஏன் தெரியுமா? தாவீது ஆண்டவரை பற்றி அறிந்திருந்தார். ஆண்டவர் தாவீதை அறிந்திருந்தார். பாருங்கள், காட்டுக்குள்ளே ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்தவரை அழைத்து வந்து அரசராக மாற்றிய கடவுளுக்கு தாவீதை பற்றி நன்றாக தெரியும். அதே கடவுளைத்தான் நாம் வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். அவருக்கு உங்களையும் தெரியும், என்னையும் தெரியும். என்ன சிந்தனையோடு இருக்கின்றோம், எப்படி ஜெபிக்கின்றோம், எப்படி சுயநலவாதிகளாக இருக்கிறோம் என்பதையும் கடவுள் அறிவார் பிரியமானவர்களே. எனவேதான் ஆண்டவரை தேடி வரும் பொழுது முதலிலே நாம் பரிசுத்தம் அடைய வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய அந்த பரிசுத்த தன்மையை ஆண்டவர் பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்குள் ஒரு மீட்பு கிடைக்கும். பாருங்கள், தாவீதுக்கு அந்த மனதில் ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. எனவே தான் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றை அவர் எழுதுகின்றார். ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபித்து தன்னுடைய பாவத்திற்கு மனம் வருந்தி அந்த சங்கீதம் முழுவதையும் முழுவதையும் பாட்டாக பாடுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் வாழக்கூடிய நாட்களிலே மன சான்றை ஆள் எப்பொழுதுமே நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். மன சான்று குற்றமற்றதா இருக்கிறதா என்பதை ஆய்ந்து அறிந்து நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவதாக மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்கள் தான் எல்லாவற்றிற்கும் தடையாக இருக்கின்றது. ஒன்று, நாம் செய்த பாவம் நம்மையே வாட்டுகின்றது. மற்றவர்களை கொலை செய்கிறோம் வார்த்தைகளின் வழியாக தாவீதை போல. அதே போல் நாம் மற்றவர்களோடு தவறு செய்கின்றோம். ஆனால் நாம் தவறு செய்துவிட்டு நாம் நம்மையே நல்லவனாக நல்லவளாக காண்பித்து கொண்டு மற்றவர்களை தீர்ப்பிடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் ஒரு நாளும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டார். ஆண்டவர் அவன் அவன் செய்த தவறுகளுக்கு தண்டனையை நிச்சயமாக கொடுப்பார் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். எனவேதான் நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இறை பற்று இல்லாதோர் தம் பேச்சினால் தமக்கு அடுத்திருப்பாரை கெடுப்பர் என்றும். ஒரு மனிதனுக்குள் கடவுள் இல்லை என்றால், ஒரு மனிதனுக்குள் அந்த கடவுளுடைய பிரசன்னம் இல்லை என்றால், ஆவியானவருடைய தூண்டுதல் இல்லை என்றால், உண்மையிலும் உண்மையுமாக ஒரு மனிதன் பேச்சினால் அடுத்திருப்பவர்களை கெடுத்து விடுகின்றான். ஆம் பிரியமானவர்களே, நாம் எதற்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து புரிந்து நம்மையே சீர்தூக்கி பார்க்க வேண்டுமாய் ஆண்டவர் நம்மை இந்த நாளிலே அழைக்கின்றார். எனவே குற்றமற்ற மனநிலையோடு நாம் இருக்கும் பொழுது நம்முடைய மனசான்றே நமக்கு சாட்சியாக இருக்கும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்கள் தீயவர்கள், நான் நல்லவன், நான் நல்லவள் என்று தீர்ப்பிடாதபடி நாம் வாழும் பொழுது விண்ணக பிரசன்னம் உங்களை தேடி வரும். வான தூதர்கள் உங்களை சூழ்ந்து இருப்பார்கள். எனவேதான் நாம் மன தாழ்மையோடு இந்த உலகத்தில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எபேசியர் நான்காவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, முழு மன தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய முழு மன தாழ்மையோடு நாம் வாழக்கூடிய வேளையிலே, கனிவோடும் பொறுமையோடும் வாழக்கூடிய வேளையிலே, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழக்கூடிய வேளையிலே நம்முடைய மன சான்று பரிசுத்தம் அடைகின்றது. நமக்குள் தாழ்ச்சி இல்லாதபடி மற்றவர்களை வெறித்து கனிவோடும் அன்போடும் பாசத்தோடும் பொறுமையோடும் நேசத்தோடும் நாம் நடக்காதபடி ஒருவர் மீது ஒருவர் பொய்யாக குறை சொல்லி மற்றவர்களை தீர்ப்பிட்டு வாழக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாம் அழிந்து போய்விடுகின்றோம். எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களை குறைத்து எடை போடாதபடி, குறை சொல்லுக்கு ஆளாகாதபடி, மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடி விடாதபடி நாம் பணிவோடும் மரியாதையோடும் வாழக்கூடிய வேளையிலே நமது மன சான்றும் குற்றமற்றதாக இருக்கும் என்பதை அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களை மற்றவர்கள் வேதனைப்படுத்தி இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கிறவர்கள் கூட அவமானப்படுத்தி இருக்கலாம், சொந்த கணவன் கூட உங்களை ஏமாற்றி இருக்கலாம், மனைவி ஏமாற்றி இருக்கலாம், பிள்ளைகள் உங்களுக்கு எதிராக செயல்ப செயலாற்றிக் கொண்டு இருக்கலாம். நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஒப்புரவாகுங்கள், ஆண்டவரிடம் பேசுங்கள், ஆண்டவரிடம் முறையிடுங்கள். அவர் உங்களுடைய மனசான்றை புதுப்பித்து குற்றமற்றதாக வாழக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் இந்த நாளில் உங்களுக்கு கொடுப்பார். எனவே கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி ஒருமனப்பட்டு நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தந்தையே, இந்த நாளிலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் பாவம் செய்து செய்து குற்றமுள்ள மனநிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நீர் இந்த நாளில் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீர், உங்கள் மனசான்று குற்றமற்றதாய் இருக்கட்டும் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களுடைய மனசான்றை புதுப்பிக்கும்படியாக எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பணிவோடும் மரியாதையோடும் ஒவ்வொருவருக்கும் இடையே நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு தேவையான பதிலை மட்டும் சொல்லி அமைதியான நிலைமையில் நடக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நீர் எங்களோடு தங்குகின்றீர், உண்மையிலும் உண்மையுமாக நீர் எங்களோடு குடியிருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் பேச்சினால் தவறு செய்து விடாதபடி, அடுத்தவர்களை கெடுத்து விடாதபடி நடக்கக்கூடிய நல்ல மனப்பாங்கை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இறை பற்றுள்ள பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் செய்த தவறுகளுக்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. இந்த நாள் முதல் நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை ஏற்றுக்கொண்டு இறை பற்றுள்ள பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எப்பொழுதும் மனசான்று குற்றமற்றதாக இருக்கும்படியாக ஆண்டவரிடம் மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.